கடை இந்த கடைங்க இதுக்கு 3 நாள் அப்புறம் எதுக்கு போடுறாங்க?
சார், இந்த கடை ரெகுலர் கடைங்களா இல்லை வாரத்தில் 3 நாள்?
ரெகுலர் கடை தான்
சார்? இல்லை சார், ரெகுலர் கடை இல்லை சார். எதுக்கு கொடுக்க போகிறங்க? எங்க ரெகுலர் கடை?
ரெகுலர் கடை. ஆனால் சேல்ஸ்மேன் இல்லாததுனால வாரத்துக்கு வந்து 3 நாள் மட்டும் திறக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கிறோம் சார். அந்த ரெகுலர் சேல்ஸ்மேனுக்கு லீவு, அதனால தான் ஒருத்தர் போட்டோம், வேற ஒரு ஆள் போட்டோம்.
இல்லை சார், இனி வரும் கால நாட்கள்ல வாரத்தில் 6 நாள் செயல்படுங்களா இல்லை 3 நாள் தான்?
அதில் பாருங்க, என்ன இதுக்கு ஏங்க இல்லை, அங்கே எதுக்கு போடுறாங்க? போட போகிறங்க.
இருங்கய்யா.
என்ன தகவல் சொல்கிறாங்க அவங்க?
புவனேஸ்வரி செல்வராஜ், இந்திரா நகர்லேருந்து வரேங்க. எங்களுக்கு வந்து ரேஷன் கடை வந்து கொஞ்ச நாட்களாகவே ரொம்ப பிரச்சனையில் இருக்குது. ஏன்னா வாரத்தில் 3 நாள் தான் ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த 3 நாள்லையும் ஒரு நாள் வந்து அவங்க லீவ் போட்டு போயிடறாங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை லீவுன்னு எழுதி போட்டிருக்காங்க. ஸோ சனிக்கிழமை லீவு, அதனால இன்னைக்கு நாங்கள் வரலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். ஆமாம், எழுதி தான் இருக்கு பாருங்க. இன்னைக்கு வந்தோம், கடை வந்து திறந்தாங்க. அவரால் வந்து இன்னைக்கு கடையில் இருக்கிற விற்பனையாளர் லீவுங்கிறனால இவர் ஒருத்தர் மாறி தான் வந்திருக்காரு. இவருக்கு அளந்து போடுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி பார்த்தாங்க. மற்ற நாள்லாம் கடையில் 4 பேர் அளந்து போடுறதுக்கு உள்ளே இருப்பாங்க. இன்னைக்கு ஒருத்தர் கூட இல்லை. இப்போ நாங்கள் வந்து காலையில் 8:30 மணிலேருந்து மக்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு போயிட்டாங்க. நாங்கள் எவ்வளோ தூரத்துலேருந்து வரோம்னா, இங்கே இந்த கடையில் வந்து 1000க்கு மேற்பட்ட கார்டுகள் இருக்குது. இந்திரா நகர், சிவாஜி நகர்ல இருந்து எல்லாம் நாங்கள் நடந்து வராங்க. நாங்கள் வண்டியில் வரோம், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. வயசானவங்களாம் நடந்து வந்துட்டு போகிறாங்க. வந்துட்டு வந்துட்டு ஒவ்வொரு நாளைக்கு எத்தனை நாள் போவாங்க வருவாங்க. எங்களுக்கு வாரத்தில் 6 நாளும் கடை வேணும். அப்புறம் இந்த சிஸ்டமேட்டிக் வந்து கொஞ்சம் பிரச்சனை.
ஐயா வண்டி ஆஃப் பண்ணுங்க ஐயா, வண்டி ஆஃப் பண்ணுங்க சொல்கிறோம்.
அந்த பயோமெட்ரிக்ல வச்சிருக்காங்க, கைரேகை விழுக மாட்டேங்குது. அது விழுகிறதுக்கே 10-20 நிமிஷம் ஆகுது ஒரு ஆளுக்கு. அப்படியே விழுந்து போனாலும் ஒரு ஆளுக்கு போய் அவங்க அளந்து போட்டு அது முடிச்சதுக்கு அப்புறம் வந்து எடுக்கிறாங்கும் போது குறைஞ்சபட்சம் ஒரு ஆளுக்கு 20 நிமிஷம் ஆகுது. அப்போ ஒரு நாளைக்கு 12 மணி 1 மணின்னா ஆட்டோமேட்டிக்காக அது கட் ஆயிடுது. அந்த ப்ளூடூத் வைஃபை கட் ஆயிடுது. அப்போ திருப்பி அவங்க 2:30 மணிக்கு 2:45க்கு ஓப்பன் பண்ணும்போது திருப்பி 6 மணிக்கு கட் ஆயிடுது ஆட்டோமேட்டிக்காக. ஒரு ஆளுக்கு 20 நிமிஷம் அப்படின்னு நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கன்னா எத்தனை கார்டுக்கு வந்து இந்த அங்காடியிலேருந்து போடுவாங்கன்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. ஸோ எங்களுக்கு 6 நாளும் கடை வேணும். அப்புறம் எங்களுக்கு இந்த கடையை 2ஆ பிரித்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். இதுதான் இந்த மக்களோட இது. இன்றைக்கி நாங்கள் வந்து 8:30 மணிலேருந்து மக்கள் வெயிட் பண்ணிட்டு எந்த பொருளும் வாங்காமல் கிளம்பி போயிட்டாங்க. ஸோ நீங்கள் தான் அதுக்கு நாங்கள் வந்து இது கவுன்சிலர்கிட்ட எடுத்துகிட்டு போனீங்களா அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. கவுன்சிலர்னால் மக்களுடைய குறைகள் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்களும் இந்த ரேஷன் கடையில் இருந்திருப்பாங்க. நாங்கள் அவங்ககிட்டலாம் சொல்லலை. வாரம் மாதம் மாதம் வந்து இங்கே பிரச்சனைகள் நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அவங்களா தான் மக்களுக்கு இது பிரச்சனை வரும் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், அவங்களா எடுத்துருக்கணும். எங்களுக்கு வந்து இந்த இதுக்கு வந்து ஒரு முடிவு வேணும். 6 நாளும் எங்களுக்கு கடை வேணும். 2 கடையாக பிரித்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம்.
இந்த பிரச்சனை எவ்வளோ நாளாக இருக்குதுங்க?
இந்த பிரச்சனை இந்த சிஸ்டம் வந்ததுலேருந்து ரொம்ப ப்ராப்ளம் தாங்க. எப்போ அந்த சைன் போட்டு வாங்கிட்டு இருந்தபோது கூட ஃபாஸ்ட்டாக மூவ் ஆன மாதிரி இருந்துச்சு. எப்போ வந்து அவங்க ரேகை வச்சு அதுக்கப்புறம் அது வந்து இதனால ரேகை விழுகாது. சில டைமில் வந்துட்டு நாங்கள் போயிடுவோம். இந்த ரேஷன் கடைக்காகவே எவ்வளவோ நாள் வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியே இருக்குது. வேலைக்கு போகிறவங்க 1 மணி நேரம் பர்மிஷன் போட்டு வரலாம் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. இன்றைக்கி 2 ஜென்ட்ஸ் வந்தாங்க, ப்ராப்ளம் நடக்குது, எனக்கு இதுக்கு மேலே பர்மிஷன் இல்லைங்க, நான் கிளம்புறோன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதே மாதிரி நிறைய ரேஷன் கார்டு பொருள் வாங்காமே இருக்குது. பொருள் வாங்கலைன்னா நாங்கள் கேன்சல் பண்ணிடுவோன்றதையும் சொல்கிறீங்க. இந்த மாதிரி சிஸ்டமேட்டிக்கில் ஒரு நாளைக்கு 10-20 கார்டு மட்டும்தான் வாங்க முடியும் அப்படின்னா எப்படிங்க எல்லா 1026 கார்டும் எப்படி இந்த கடையில் வந்து வாங்க முடியும்? அப்போ கண்டிப்பாக வந்து கேன்சல் ஆகத்தான் செய்யும்.
6 நாள் கடை இருக்கும்.
எப்படி நாங்கள் வந்து பண்ணுறது? ஸோ நீங்கள் எங்களுக்கு 2 கடையாக பிரித்து கொடுங்க, வாரத்தில் 6 நாளும் கடை வைங்க.
இப்போ பொருள் போட ஆள் இல்லை. கேட்டேன், எனக்கு ஆள் அல்லது ஃபோன் பண்ணிட்டேன், யாருமே வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னா இப்போ எதுக்கு கடை நீக்கி வச்சுக்கிட்டு அதை பூட்டிகிட்டே போகலாமே.
நாங்கள் 4 நாள் வந்துட்டோம். 4 நாள் வந்து வந்து கடை சாத்தி தான் இருக்குது.
நான் எங்களுக்கு வந்து 6 நாள் கடை வேணுங்க.
எங்களுக்கு 6 நாள் வேணும்.
வாரத்தில் 3 நாள் கூட ஒழுங்காகவே நீக்கிறது கிடையாது.
10 பேர் முன்னாடி அப்போ இருந்து ஒருத்தர் தான் பார்க்குறாங்க.
அவர் 9 மணிக்கே வந்துட்டார்.
ஆனால் ரொம்ப லேட் ஆகுதுங்க பொருள் போட.
பொருள் போட ஆள் இல்லைன்னு அவரும் வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு.
ஒருத்தருக்கு அரை மணி நேரம் ஆகுது.
அவரும் எல்லாத்துக்கும் ஃபோனும் பண்ணி பார்த்துட்டாரு, யாருமே எடுக்க மாட்டேங்கிறாங்க, வரவும் மாட்டேங்கிறாங்க.
ஆனால் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் யாருமே வந்து எதுவும் நடவடிக்கை எடுக்கலை.
நாளை 8:30 மணிக்கு வந்து உட்காந்துருக்கிறேன் பொருள் வாங்கலாம். இப்போ சும்மா தான் வீட்டுக்கு போக போகிறேன். அவ்வளோ தூரத்துலேருந்து வரோம், எல்லாம் இந்திரா நகர்லேருந்து எல்லாம் வரோம் எல்லாருமே.
அவங்களாம் 8:30 மணிக்கே வந்துட்டாங்க. நாங்கள் இந்திரா நகர்லேருந்து தான் நாங்களும் வரோம்.
நடந்து இங்கே வந்து இப்போ அவ்வளோ தூரம் நான் போக வேண்டாமா?
டெய்லி வந்து வந்து பார்க்க.